ஏதோ ஒரு கொலை பண்ண, அதுக்கு ஆஸ்பத்திரியிலோட பனிஷ்மெண்ட்டு. அது சரி, நம்ம பசங்க எங்க? டேய், உங்க சித்தப்பா லாயர் தானே, ஏதாவது பண்ணி எடுக்க வேண்டியதானே?
டேய் என்னடா, உங்க அப்பாவும் எம்எல்ஏ தானடா, போலீஸ்ல எஃப்ஐஆர் போடாம தடுத்திருக்க வேண்டியதானடா. ச்சே.
எங்க அப்பன் ஒருத்தன்.
பார்ல பீர் அடிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? இன்னைக்கு ராத்திரி எவன் தலையை வித்தாவது நம்ம இன்னைக்கு சரக்கு அடிச்சே தீரணும்.
சாரி சார், சமைக்கணும்.
மன்னிச்சிடு பக்தா.
பரவாயில்ல பரவாயில்ல.
Well, very sorry.
பரவாயில்ல பரவாயில்ல ஜென்டில்மேன்.
நீங்க ஒண்ணும் கோச்சுக்கல இல்ல? சாரி.
சாரியா?
மன்னிச்சிடு என்று ஆங்கிலத்தில் சொல்றான்.
டேய், ஊர்ல இருக்கிற எல்லா பாஷையிலும் சாரி கேக்குறீங்களே, உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனை? கேளுடா.
சாரி.
என்ன முருகர் கூப்பிடுறாரு, நான் போறேன்.
முருகர் இந்த பக்கம்.
எந்த சாமி? ஒண்ணும் மனசுல இல்ல.
பெரிய முருகர் கோயில்.
ஓ, அப்ப போவா.
Well, big statue.
தலையெழுத்து போ.
எங்குதே மனம் இன்ப நாளிலே. சொன்னடா மஜே.
டேய் கிரி, நாம படிக்கிறப்போ உன்னையே பார்த்து சைட் அடிச்சிட்டு இருப்பாளே தேவி.
என்னை கேட்டாலடா? ஏண்டா?
கேட்டா. அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு உன்கிட்ட சொல்ல சொன்னா.
கிரிமச்சி, இந்த விதி விளையாடுற விளையாட்டுல நாமெல்லாம் ஒரு பொம்மைங்கடா, நீ எதுக்கும் கவலைப்படாத.
அப்படியா? என்ன தத்துவம் எல்லாம் பேசுற? அப்படியே போட்டேன்.
இந்த சம்சயம் தீரணும்.
ஏம்மா 7:30 வருதுடா.
எதுக்குடா?
அடடே சேட்டன், நம்ம சேட்டன் சார் இல்ல.
வாங்கள் போலாம்.
எனக்கு சார்ந்த இடத்தை குறிச்சு சம்சாரிக்கணும் சாரே. Murugan sir.
Where is that Muruga statue?
Murugar எங்க இருப்பாரு? வடபழனி கோயில்ல தான் இருப்பாரு.
அந்த முருகர் கோயிலுக்கு போறதுக்கு வழி தெரியலையே ஐயா.
எங்கந்திரா வந்து சேர்ந்தீங்க?
இந்த சேட்டன் ஃப்ரம் அமெரிக்கா. தம்பி, இந்தியாவில டெம்பிள் சொன்னா ரொம்ப லைக்கிங் அம்மா.
லைக்கிங் அம்மா.
இஷ்டம் அம்மா. ஏ சேட்டா, நான் இந்தியாவில இருக்கிற டெம்பிள்ஸ் எல்லாம் இவங்க ரெண்டு பேருக்கு சுத்தி காட்டி லைஃப ரன் பண்றேம்மா.
எந்த ஊருமா நம்மளுது?
பாலக்காடு.
நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து கோயில்களின் புனிதத்தையும் வரலாறையும் விதேசிகளுக்கு புரிய வைத்து நம் நாட்டின் புனிதத்தை சொல்லும் பரமானந்த சுவாமியே நாம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஓம்.
Well, actually, I born in India. Long, long ago, I settled in America.
அமெரிக்காவா அமைஞ்சிக்கரையில பிறந்தியா?
இது என்னது?
அது ஸ்ட்ரா பக்தா.
அப்படின்னா இது என்ன?
அதுவும் ஸ்ட்ரா தான்.
இல்ல, எக்ஸ்ட்ரா.
அப்புறம் இது என்ன?
Coca Cola.
அப்புறம் இது என்ன?
பரமானந்தா மணி பர்சுவையா. அதுவும் கோகோ கோலா.
இல்ல, இது எம்டி கோலா பரமாத்மா.
எங்க எகிற போர் அடிக்குதுல.
மக்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இங்க இருந்து இடத்த காலி பண்றதுதான் நம்மளுக்கு நல்லது.
யோ போங்கய்யா,
Bye.
சேட்டா, இது சரியில்லை.
இம்சை பண்றாங்கடா.
அடிங்க போறியா இல்லையா?
அடிங்கம்மா.
ஒரு சின்ன கொலைக்கு. ச்சே,
பாஸ், இந்த கேஸை நம்ம ஜெயிச்சிட்டோம்.
நிஜமாவா?
கொலை நடந்தப்போ நீங்க இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கீங்கன்னு சொல்லிட்டாங்க.
யா யா அப்பா சூப்பர் நர்ஸுடா.
இன்னைக்கே டிஸ்சார்ஜ் ஆயிடலாம்.
எவ்வளோ நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், விலக மாட்டேங்கிறா. அவ்வளோ ஸ்ட்ரிக்டா.
டேய், நம்ம டிஸ்சார்ஜ் ஆன உடனே இன்னைக்கு ராத்திரி இந்த கிளியை தூக்கிட்டோன்னு வச்சுக்க, ராத்திரி முழுக்க ஓஹோ சூப்பர் ட்ரீட்மெண்ட்ரா.
இன்னைக்கே. ஏய் நீ போய் பேசுடா.
ம் ம் ம்
ம்.
நீ போடா.
அச்சு அசல் சிம்ரன் ஸ்ட்ரக்சர்ரா.
ரொம்ப மாதிரியே இருக்குடா.
காதல் கடிதம் தீட்டவே வேகம் எல்லாம் காகிதம் வானில் நீ. ஏய் சிடியர், என் டிஸ்சார்ஜ் ஃபீஸோட ஓன் ரேட்டிங் சேர்த்து சொல்லிட்டேன்னா சேர்த்து கட்டிடுறோம். அதுக்கப்புறம் மிட் நைட் மசாலா தான்.
ஏய் புடிங்கடா அவள.
ஏய் ஸ்டாப். <laughs> உங்களை பார்த்தா டிஸ்கவரி சேனல்ல வர மிருகங்கள் மாதிரியே இருக்கிறீங்க. ஓ ஆ. புலி, சிறுத்தை புலி, ஓனா நரி. <laughs> உண்மையான வேட்டைக்காரன் நான் தான். அந்த லேடியும் தூக்கிடுவேன், உங்களையும் தூக்கிடுவேன். எல்லாரும் சுட்டதுக்கு அப்புறம் தான் ஊதுவாங்க. நான் ஊதிட்டு தான் சுடுவேன். இதை பிடிங்க. Excuse me. உங்களுக்கு பொண்ணுங்க வேணுமா? அதான் பொண்ணுங்க பொண்ணுங்க. ஒரிஜினல் ரேட்டு, சேல்ஸ் டேக்ஸு, வேட் டேக்ஸ்லாம் சேர்த்து ரொம்ப ஆயிடும். அந்த பக்கம் போய் பேசிடலாம்.
ஆமா, நீ யாரு?
நான் யாரா? என்னை எம்ஆர்னு சொல்லுவாங்க. அப்படின்னா முத்துராமன்னு சொல்லுவாங்க. ஸ்டைல மிஸ்டர்னு கூப்பிடுவாங்க. Excuse me. சாமி பேர் வச்சா வழக்கமா இருக்குன்னு தான் டிஃபரெண்டா அந்த பேர் வச்சேன். நீங்க ஜாலியா தண்ணி அடிச்சுட்டு தூங்குங்க. நீங்க ஆர்டர் கொடுத்தா இமீடியட்டா டெலிவரி பண்ணிடுவேன். இதுதான் என் அட்ரஸ். உனக்கு எதுக்கு கன்னு?
துப்பாக்கி.
என்கிட்ட கொடுத்துரு. ஆவு, ஒன்ன சொல்லல, பொம்மை துப்பாக்கி.
என்னடா அவன் பயங்கரமான ஆளா இருப்பான் போல இருக்கு.
இந்தம்மா, என்னாச்சு உனக்கு? ஏன் அழற? அழக்கூடாது.
என்னாச்சு உனக்கு? இந்த பிரசாதம். ம் ம்.
ஏய் ஏய், நம்ம கிருஷ்ணா படுற ஆஞ்சநேயர் வேஷத்துல. ராமையா வஸ்தாரையா, ராமையா வஸ்தாரையா, ராமையா வஸ்தாரையா, வஸ்தாரையா.
படி போடு, அப்படி போடு, அப்படி போடு, அப்படி போடு.
Very good,
very good, very good. டேய் கலக்கிறடா டேய்.
கிருஷ்ணா, கிருஷ்ணா, என்னடா ஆச்சு உனக்கு? ஏய்
டேய் கிருஷ்ணா, டாக்டர். டேய் என்னடா கிருஷ்ணா, டேய்
கிருஷ்ணா, டேய் கிருஷ்ணா, கிருஷ்ணா, டேய் ஏஞ்சிரா.
கிருஷ்ணா.
ஆமா நீ சொல்லு, இவங்க என்ன வியாதி நீங்க வந்து சேர்ந்திருக்காங்க?
எதுக்கு அவசரப்படுற? நான் பாத்துக்கிறேன்.
கிருஷ்ணா, டேய்.
டாக்டர், கிரிக்கும் சண்டிக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லையே?
2 நாள்ல சொல்றேன்னு சொன்னீங்களே.
இத பாருப்பா, இந்த டைப்ல கேன்சர் இருக்கவங்க 10 வருஷத்துக்குள்ள இருந்தா வாழ்வாங்க. ஆனா அந்த வயசு தாண்டினவங்க.
என்ன சொல்றீங்க? அப்ப கிரிக்கும் சண்டிக்கும்? My God, ரிப்போர்ட்ஸை பார்த்து சொல்றேன்னு சொன்னீங்களே டாக்டர், இப்போ திடீர்னு இப்படி சொல்றீங்களே. What is this? What is this doctor?
Charan, doctor கிட்ட அப்படிதான் பேசுவாங்களா?
சிஸ்டர் சும்மா இருங்க. நீ சொன்னது கரெக்ட் தான்ப்பா. கிரியும் சண்டியும் கூட இன்னும் 3-4 மாசம் தான் இருப்பாங்க.
பாத்தீங்கல்ல, கேட்ட உடனே உங்களுக்கு எவ்வளோ அதிர்ச்சியா இருக்கு. இந்த விஷயத்தை அவங்க கேட்டாங்கன்னா அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்படும். அந்த கிருஷ்ணாவை பார்த்தீங்களா, அவனுக்கு இந்த விஷயம் தெரியாம இருந்திருந்தா அட்லீஸ்ட் ஒரு 5-6 மாசமாவது உயிரோட இருந்திருப்பான். இப்போ அது
டாக்டர் சார், கிரியும் சண்டியும் டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க. அவங்கள நாங்க எங்க கூட கூட்டிட்டு போயிடுறோம்.
அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த கவலையும் இல்லாம நாங்க பாத்துக்கிறோம் டாக்டர்.
நீங்க எங்கப்பா போவீங்க? எங்க வீட்டுக்கு வந்துருங்க.
எங்க வீட்லயாவது இருங்க.
வேண்டாம் சிஸ்டர், எங்கேயே இருந்தா உண்மை தெரிஞ்சிரும். அவங்க வேற சூழல்ல இருந்தாதான் அவங்களுக்கு நல்லது.
நாளைக்கு நாங்கெல்லாம் எங்க ஊருக்கு கிளம்புறோம். அவங்களுக்கு எந்தெந்த மருந்து எப்பப்போ கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா.
ரத்த வாந்தி எடுப்பாங்க, கண் பார்வை கம்மியாகும், அப்பப்போ ரொம்ப டயர்டாயிடுவாங்க. இதெல்லாம் தான் சிம்டம்ஸ்.
டேய் கிரி, இப்போதான் டாக்டர்கிட்ட உங்களை ஒண்ணு இல்லடா சண்டி.
நீ எதுவும் சொல்ல வேணாடா. டாக்டர்ண்ணா, நான் கிளம்புறேண்ணா.
My scope, stethoscope, hey stethoscope, நீ எத்தனை பேரோட இதய துடிப்பை கேட்டிருப்ப. தங்கமான பசங்க இவங்க. இவங்க வாழ்க்கையோட இதய துடிப்பு உனக்கு கேட்கலையா? கேட்கலையா? கேட்கலையா உனக்கு?
நாங்க வரோம் டாக்டர்.
டாக்டர், நாங்க போயிட்டு வரோம்.
வரோம்.
நல்லா இருக்கப்பா, நல்லா இருக்கு.
வரணும்.
எங்க இருந்தாலும் நீங்களாம் நல்லா இருக்கணும்.
வாடா.
நாளைக்கு ராக்கி பண்டிகை. நீங்க எல்லாரும் என் வீட்டுக்கு வந்து என் கையால ராக்கிய கட்டிக்கிட்டு சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா இந்த சிஸ்டர் ரொம்ப சந்தோஷப்படுவா.
ஆஹா. ஹலோ, வாங்க. ஆஸ்பத்திரியில உன் அழகை பார்த்து இவங்க எதையும் வழுக்கி விழுந்துருச்சான். ஆனா நீ அரைஞ்சு கூட வழுக்கலையாமே. சொன்ன இல்லையா என் பொண்டாட்டி கண்ணகி மாதிரின்னு. நீ இவங்க யாருக்கிட்டையும் மாட்டவே இல்லையாமே. கிரேட், தட்டுங்கயா கைய. உனக்கு தெரியும் தானே சுதா, நான் புருஷோத்தமன்னு. ஹாஸ்பிட்டல்ல அவன் வாயில தெர்மாமீட்டர் வச்சியாமே, ஜுரம் 108 இருந்துச்சாமே. இன்னொருத்தனுக்கு பிபி பாத்தியாமே, 245 18 பெட் பிரஷர், அதான் பிளட் பிரஷர். அவங்கள ஐசியூல வச்சு ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டா. ஏய் சொல்லுங்கடா என்னென்ன கொடுப்பீங்கன்னு.
வேற என்னத்த சொல்றது, ஆல்ரெடி அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. உன் ட்ரீட்மெண்ட் மட்டும் சூப்பரா இருந்துச்சுன்னு வச்சுக்க, double bed nursing home கட்டித்தரேன்.
நீ என் சூட்டை தணிச்சேன்னா அமெரிக்காலேயே உனக்கு ஆஸ்பத்திரி கட்டி தரேன். நான்
இந்த பொறுக்கிங்களை வெளியில அனுப்புங்க.
அடோடோடோடா, இவங்க தரித்திரமா, இவங்க கோடீஸ்வரன், மல்டி மில்லினியர், குதிரை ரேஸுக்கு போறவனுங்க, பொம்பளை பொறுக்கி பசங்க. அப்படிலாம் சொன்னா உன் கண்ணத்தை வந்து போயிடும்.
உன் அழகான அதரத்தை பிச்சு ஆப்பிள் ஜூஸ்ல மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா.
அடி செருப்பால.
என் தங்க வாத்த அடிக்கிறியாடி? ஒன்ன கொன்னுடுவேன் கொன்னு. ஸ்டாப்பு. என் மச்சானுங்க, அதாவது பிரதர் இல்ல. நான் ஒண்ணு இவ்வளவு சும்மா அனுப்பல, இவங்க நிறைய காசு கொடுத்துருக்காங்க. வரதட்சணை இல்லாம அனுப்பிச்சு அவ ஒப்பாரி வைப்பால, அதான் இவ்வளவு நாசுக்கா அனுப்பிச்சு வைக்கிறேன். இல்ல சுதா?
ஏ மிஸ்டர், யார் இவங்கெல்லாம்?
சொல்ல போனா இவங்களும் உங்க டைப்பு தான். ஆனா அவங்க சிஸ்டர் சிஸ்டர்னு காரியத்தை கச்சிதமா முடிச்சுக்கிறாங்க.
அட பாவி, இவங்க என் கூட பிறக்காதவங்களா இருந்தாலும் இப்ப நான் கட்டின இந்த ராக்கியே எங்க புனிதமான உறவை நிரூபிக்கும்.
பாத்தீங்களா, ஒரு ரூபா ராக்கிக்கே உடன்பிறப்பு ஆயிருவாங்களாம். இந்த நாட்டுல தாலிக்கே மரியாதை இல்ல. நான் செத்தா உன் தாலி அறுந்துரும். டேய், அவனுங்க என்ன கொன்னையும் பொண்டாட்டி விதவாக்கத்துக்கு முன்னாலேயே அவங்க பணத்தை நான் தூக்கி போட்டேன், போய் எடுத்துக்குங்க.
ஏய் ரோசி லிப்ஸ், எங்கடி போற?
கொலை கொலை கொலை, என் வீட்டுல பூந்து கொலை பண்ணிட்டாங்க. அந்த எம்எல்ஏ பையனையும் லாயர் பையனையும் கொன்னுட்டாங்க.
சண்டிகிரி, இங்க இருந்து போயிடுங்க. முதல்ல இங்க இருந்து போயிடுங்க. நான் சொன்னா கேளுங்க, போயிடுங்க.
போயிட்டு வரோம் சிஸ்டர்.
இதோ அவனுதான். புடிங்க, புடிங்க, சீக்கிரம் போறானுங்க பாரு. சீக்கிரம் போங்க, போங்க, சீக்கிரம் புடிங்க.